இன்றைய தினம் லூக்கா 10ஆம் அதிகாரம் 42ஆம் வசனத்தை குறித்து நாம் தியானிப்போம். தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்றார். மரியாள் தெரிந்து கொண்ட நல்ல பங்கு எது என்பதை குறித்து நாம் தியானிப்போம். யார் இந்த மரியாள்? மார்த்தாள், மரியாள், லாசரு சகோதர சகோதரிகள். லூக்கா 7ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்தில் இயேசுவின் பாதத்தில் பரிமள தைலம் பூசி தன் தலைமயிரால் துடைத்தது இந்த மரியாளே. லூக்கா 7ஆம் அதிகாரம் 37ஆம் வசனத்தில் அவள் ஒரு பாவியான ஸ்திரீ. லூக்கா 7ஆம் அதிகாரம் 47ஆம் வசனத்தில் அநேக பாவங்கள் செய்தவள். லூக்கா 7ஆம் அதிகாரம் 50ஆம் வசனம் வரையில் அநேக பாவங்கள் செய்த மரியாள் இயேசுவின் பாதங்களை தன் கண்ணீரினால் நனைத்து தன் தலைமயிரினால் துடைத்து அவருடைய பாதங்களை முத்தம் செய்து பரிமள தைலம் பூசினாள். மரியாள் இயேசுவின் மேல் கொண்ட அதிக அன்பினால் மரியாளின் அநேக பாவங்கள் மரியாளுக்கு மன்னிக்கப்பட்டது. மரியாளின் விசுவாசம் பாவத்திலிருந்து ரட்சித்தது. சமாதானத்தோடு சென்றாள். லூக்கா 10ஆம் அதிகாரம் 38 முதல் 42ஆம் வசனம் வரை இயேசுவை மார்த்தாள் தன் வீட்டில் ஏற்றுக்கொள்கிறாள். ஆனால் இயேசுவை வீட்டில் ஏற்றுக்கொண்டு பற்பல வேலைகளை செய்வதில் ஈடுபடுகிறாள். ஆனால் மரியாளோ இயேசுவின் பாதத்தருகே அமர்ந்து தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்காகிய கர்த்தருடைய வசனத்தை கேட்டுக்கொண்டிருந்தாள். ஆம், கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்று நம்மில் அநேகர் இயேசுவை ஏற்றுக்கொண்டோம். ஆனால் எத்தனை பேர் இயேசுவின் பாதத்தில் அமர்ந்திருக்கிறோம்? மார்த்தாளைப் போல் பற்பல வேலைகளில் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நமக்கு தேவையானது ஒன்றே, நம்மை விட்டு எடுபடாத நல்ல பங்கு. அது கர்த்தருடைய சமூகமே. கர்த்தருடைய சமூகத்தில் நாம் அமர்ந்திருக்கும் போது கர்த்தருடைய வார்த்தைகள் நமக்கு வசனங்களாக கிடைக்கிறது. மரியாளுக்கு இயேசுவின் வார்த்தை மன்னிப்பை, ரட்சிப்பை, சமாதானத்தை பெற்றுக் கொடுத்தது. காரணம், மரியாள் இயேசுவின் வார்த்தைகளை விசுவாசித்தாள். மரியாளின் விசுவாசம் மரியாளை ரட்சித்தது. ஆனால் தன் சகோதரன் லாசரு மரித்த பிறகு மார்த்தாள், மரியாள் இரண்டு பேருமே ஒரே மாதிரியான விசுவாசமில்லாத வார்த்தைகளை பேசுகிறார்கள். நீர் இங்கே இருந்திருந்தீரானால் மரித்திருக்க மாட்டான் என்று மார்த்தாள் இன்னும் ஒருபடி மேலே போய் 4 நாள் ஆயிற்றே நாறுமே என்றாள். அதற்கு இயேசு, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்றார். பின்பு சுற்றியுள்ள ஜனங்கள் விசுவாசிக்கும்படியாக மரித்து 4 நாளான லாசருவை கர்த்தர் உயிரோடு எழுப்பினார். யூதர்களில் அநேகர் விசுவாசமுள்ளவர்களானார்கள். இன்று நாமும் கூட கர்த்தருடைய சமூகத்தில் அமர்ந்து கர்த்தருடைய வசனத்தை கேட்டு விசுவாசிப்போமானால், கண்ணீரோடு நம்முடைய பாவங்களை அறிக்கையிடுவோமானால், நாம் எப்பேற்பட்ட பாவிகளாயிருந்தாலும் கர்த்தர் நம்முடைய பாவங்களை நமக்கு மன்னித்து நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் பெரிய அற்புதங்களை செய்வார். நாம் எல்லாம் முடிந்தது என்று நினைக்கும் காரியங்களை கர்த்தர் உயிர்ப்பிப்பார். சிறிய காரியமானாலும் பெரிய காரியமானாலும் கர்த்தர் இதை நமக்காக செய்து முடிப்பார் என்று விசுவாசியுங்கள்.
கர்த்தருடைய சமூகமும் கர்த்தருடைய சமூகத்திலிருந்து கிடைக்கும் வசனமும் வசனத்தை விசுவாசிக்கும் விசுவாசமுமே கர்த்தர் நமக்கு தரும் நல்ல பங்கு. உங்கள் விசுவாசம் தேவனுடைய மகிமையை கொண்டு வரும். உங்கள் விசுவாசம் உலகை ஜெயிக்கிற ஜெயமாக மாறும். விசுவாசியுங்கள். எல்லா பிரச்சனைகளிலும் போராட்டத்திலும் இருந்து ஜெயத்தை பெறுங்கள். ஆமேன். அல்லேலூயா.